வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நாட்டின் வளர்ச்சியை தூண்டிய தனிநபர்களுக்கு தமிழக தொழில் முனைவோர் விருது. புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நாட்டின் வளர்ச்சியை தூண்டிய தனிநபர்களுக்கு தமிழக தொழில் முனைவோர் விருது வழங்கும் விழா கோவை புரூக்ஃபீல்ட் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இருபத்தி நான்கு தொழில் முனைவோர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு வணிக விருதுகள் என்பது தமிழ்நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவும் நிறுவனங்கள், சிறந்த தொழில் முனைவோர் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வித்திடும் இளைஞர்களுக்கு மாநில அளவில் சிறப்பான செயல்பாடுகளின் அடிப்படையில் நிபுணர்கள் குழு தேர்வு செய்த அடிப்படையில் இந்த விருதுகள் வழங்கப்படுகிறது. தொழில்துறையில் சாதித்து வரும் முன்னணி நிறுவனங்கள், இளைய தலைமுறையினரின் புதுமை மற்றும் நவீன கண்டுபிடிப்புகளை கொண்டாடும் மதிப்புமிக்க அங்கீகார திட்டமாகும். இந்த விருதுகள் மாநிலத்தின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த, வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வளர்ச்சியை தூண்டும் சிறந்த வணிகங்கள் மற்றும் தனி நபர்களை கௌரவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. தமிழ்நாடு வணிக விருதுகள் பல நோக்கங்களுக்காக வழங்கப்படுகின்றது. வணிக சிறப்பை அங்கீகரித்தல். அந்தந்த தொழில்களில் சிறப்பான செயல்திறன், புதுமை மற்றும் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்திய வணிகங்களை விருதுகள் அங்கீகரித்து வெகுமதி அளிக்கின்றன. தொழில் முனைவோரை ஊக்குவித்தல். விருதுகள் தமிழ்நாட்டில் தொழில் முனைவோரை ஊக்குவித்து ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல். புதிய வளர்ச்சிக்கு வித்திடும் வர்த்தக நிறுவனங்களை அங்கீகரித்து கொண்டாடுவதன் மூலம் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் உதவும் நிறுவனங்களுக்கு மேலும் ஊக்கம் கிடைக்கும். நெட்வொர்க்கிற்கான ஒரு தளத்தை வழங்குதல். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வர்த்தக விருதுகள் என்பது தமிழ்நாட்டின் வர்த்தக சிறப்பை உலகம் அறிய செய்வதோடு புவி நிலத்தின் பொருளாதார வளர்ச்சி மேம்பட உதவும். விருது பெறும் தொழில் நிறுவனங்கள் மற்றும் தொழில் முனைவோர் பட்டியலில் உள்ளபடி கோயம்புத்தூரில் உள்ள பிஏஎம் நிறுவனம் சார்பில் விருதுகள் வழங்கப்படுகிறது.
ஈவினிங் ஆல். இன்னைக்கு கோயம்புத்தூரில் first first Tamil Nadu Business Awards two thousand twenty ஃபைவோட Coimbatore edition start பண்ணியிருக்கோம். இதோட மோட்டிவ் என்ன அப்படின்னா, நம்மளோட புது start ups, young generation entrepreneurs, பெரிய பெரிய பிஸ்னஸ் ஹவுசஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு ரெகனைஸ் பண்ணுறது இதோட மெயின் மோட்டோ. இது அஹ், தொடர்ந்து எல்லா வருஷமும் நடக்கும். அடுத்தது சென்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம் ஜூன் மந்த்து. இப்போ இதோட முதல் கட்டமாக இதை ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்காக நிறையா ஒரு அஹ், கிட்டத்தட்ட ஒரு twenty three twenty four nominations வந்து ஃபைனலைஸ் பண்ணி இன்னைக்கு அந்த இருபத்தி நாலு பேர்த்துக்கும் அவார்ட் நாங்கள் கொடுக்குறோம். இதுக்கான சீஃப் கெஸ்ட் இருக்காங்க. சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் இருந்து கடைசி வரைக்கும் இருந்து இந்த ப்ரோக்ராமை நல்லா சிறப்பிச்சு போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thanks.
எவ்வளவு பேருக்கு
இன்னைக்கு மொத்தமாக இருபத்தி நாலு பேர்த்துக்கு கொடுக்குறோங்க.
இந்த இருபத்தி நாலு அவார்டு எந்தெந்த மாதிரி கேட்டகரி?
கேட்டகரி எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸாக இருக்கும். எதுவுமே கண்டினியூஸாக எதுவுமே பிஸ்னஸ் ப்ரொஃபைல் தான். பட் சின்ன பிஸ்னஸ் மென்ல இருந்து பெரிய பிஸ்னஸ் ஹவுசஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. மல்டிபிள் கேட்டகரிஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேட்டகரிஸ், ஈவன் ஃபார்மர்ஸ்ல இருந்து அக்ரிகல்ச்சர் பண்றவங்கள இருந்து பெரிய கார்பரேட்ல வரைக்கும் எல்லாமே பண்றோம். இந்த கேட்டகரி செலக்ட் பண்ண ஜூரிஸும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் செலக்டிவாக தான் பண்ணாங்க. அதனால கேட்டகரிஸ்.